Hi friends, welcome to Relax Recipes. கல்யாண வீட்டு இலையில ஒரு கேசரி போடுவாங்களே, செம்ம சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கே அதோட சாஃப்ட்னஸ், அந்த டெக்ஸ்சர் வாயில் போட்டாலே கரையிற மாதிரி இருக்கும். அந்த கேசரி பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. அதுவும் இப்போ கல்யாண வீடுகளில் பைனாப்பிள் கேசரி போடுறாங்க, அதோட வாசமே தனியாக இருக்குது. அதே பைனாப்பிள் கேசரியை அதே பக்குவத்தில் அல்வா மாதிரி தளர்வாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அன்னாசி பழத்தை நல்ல தோல் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு அதோட நடுப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரங்கள் டேஸ்ட்டாக இருந்தால் கூட கேசரிக்கு அந்த நடுப்பகுதி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கால் கப் எண்ணெய், ரிஃபைண்ட் ஆயில் இருக்குது பாருங்கள், வாசனை இல்லாத எண்ணெயில் கால் கப் அளவுக்கு நெய்யை முதல்ல மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். எந்த கப்பை வச்சு ரவை அளக்கமோ அதே கப்பை வச்சு எல்லா பொருளையும் அளந்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ரவை, அதுக்கு ஒரு கப் தலை நிறச்சி பைனாப்பிள் துண்டு எடுத்திருக்கேன். ஒரு நாலு ஏலக்காய் தட்டி வச்சுக்கலாம். சீனியோட அளவு பார்த்திங்கன்னா ஒன்றே கால் கப் அளவுக்கு சீனி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம என்ன நெய் கலந்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். முதல்ல முந்திரி பருப்பும் காஞ்ச திராட்சையும் வறுத்து எடுத்துடலாம். முந்திரி பருப்பு லேசான பொன்னிறம் வந்தாக்கில் காஞ்ச திராட்சை சேர்த்துக்கணும். அது கொஞ்சம் பலூன் மாதிரி உப்பி வந்தாக்கில் எடுத்து வச்சிடணும். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கோம் பாருங்கள் அன்னாசி பழத்துண்டு, அதே நெய்யில் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். குறைஞ்ச தீயிலேயே வதக்கிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கிக்கிட்டால் போதும். ரொம்ப குட்டியாகவும் கட் பண்ணாதீங்க, ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மீடியமாக கட் பண்ணிக்கோங்க. இது வதங்கி வந்தாக்கில் மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம். ஒரு கப் ரவைக்கு மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும், அதை சேர்த்துக்கலாம். இது குறைஞ்ச தீயில இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிட்டால் போதும். நம்ம என்ன நெய் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதையே யூஸ் பண்ணுங்கள். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ரவையை சேர்த்து குறைஞ்ச தீயில ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து விட்டுக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ் அப்படிங்கிறது இந்த ரவை வறுபடுறது தாங்க. ரவை நல்லா குறைஞ்ச தீயில வறுபட்டு வரணும். அந்த நெய் எல்லா பக்கமும் பட்டு இந்த மாதிரி பொரிஞ்ச மாதிரி வரணும், கலர் மாற வேண்டாம். இப்படி வந்தால் தான் நமக்கு அந்த கேசரியில் அந்த டெக்ஸ்சர் கிடைக்கும். ரவை வறுபட்டுட்டு இப்போ நம்ம அடுப்பணைச்சி எடுத்துடலாம். இந்த பக்கம் வந்து அந்த அன்னாச்சி பழம் சேர்த்துருந்தோம் பாருங்கள், அந்த தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு குறைஞ்ச தீயிலே இருக்கட்டும். இப்போ நம்ம ரவையை சேர்த்துக்கணும். இது கட்டியெல்லாம் தட்டாது, நம்ம தண்ணி தாராளமாக வச்சுருக்கோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நம்ம தட்டி வச்சுருக்க ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு அல்லது நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இந்த பைனாப்பிள் கேசரிக்கு என்னதான் நம்ம பைனாப்பிள் துண்டு சேர்த்துக்கிட்டா கூட கல்யாண வீட்டில் வந்து பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துப்பாங்க, நல்ல வாசனையை தூக்கி கொடுக்கறதுக்காக. நம்ம ஒரு சிட்டிக்கை போல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா சீனி, அந்த சுகரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லாமே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு ரொம்ப மைல்டாக வேணும்னா நீங்கள் ஒரு கப் சீனி கூட ஒரு கப் சுகரே உங்களுக்கு போதும். இதையும் கலந்து விட்டுடலாம். ஃபுட் கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ட்ராப் வந்து பாலில் கலந்து வச்சுருக்கேன். இப்படி சேர்க்கறதுனால ரொம்ப ஃபுட் கலரும் சேராது, கலருமே நல்லாயிருக்கும். கல்யாண வீட்டு டேஸ்ட் அப்படியே வேணும் அப்படின்னா ஒரு அரை மூடி அளவுக்கு நீங்கள் வந்து பைனாப்பிள் எசன்ஸ் ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி ரவை வெந்து வந்தாக்கில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீனி, அதை இதை மேலாக்கில் தூவிடுங்க. தூவிட்டு நம்ம மிச்சம் வச்சுருக்கோம் பாருங்கள் நெய், அதையும் சேர்த்துக்கணும். இப்போ வறுத்து எடுத்து வச்ச முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு குறைஞ்ச தீயில ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் மட்டும் வைங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான ஸ்டெப்புங்க. அந்த மேலே சீனியை தூவிட்டு இப்படி மூடி வைக்கிறதுனால உங்களுக்கு அந்த கேசரி தளர்வாகவே இருக்கும், ஆனால் பக்குவமாக வெந்திருக்கும். ஒரு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், சூப்பராக கேசரி செட் ஆகிடும். இதை அடுப்பை அணைச்சி வச்சிடலாம். அடுப்பை அணைச்சி வச்சு நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கையிலையுமே அதே தளர்வோடு இருக்கும். நல்ல சூடெல்லாம் ஆறிட்டு பதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதே தளர்வோட ரொம்ப சாஃப்டாகவே இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபியை இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.